Hello dudes, doctor Suresh Seetharaman கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறீங்க. இந்த வீடியோ இந்த வருஷம் இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு கட் ஆஃப் அதிகமாகுமா கம்மியாகுமா அப்படிங்கிற கேள்விக்கான பதில். இன்னைக்கு நம்ம +2 ஸ்டூடெண்ட்ஸுடைய ஸ்டேட் போர்ட் சிலபஸ்க்கான எக்ஸாமினேஷன்ஸ் எவாலுவேஷன் முடிஞ்சிருச்சு நல்லபடியாக. இந்த எவாலுவேஷன் முடிஞ்சதனுடைய ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி பார்க்கும் பொழுது இந்த வருஷம் மொத்தம் எழுதின ஸ்டூடெண்ட்ஸில் சென்டம் அப்படிங்கிறது மேக்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி இந்த மூணு சப்ஜெக்ட்லையுமே கண்டிப்பாக குறையுது. போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது நம்பர் ஆஃப் சென்டம்ஸ் அப்படிங்கிறது குறைய போகுது. ஆப்வியஸ்லி சென்டம் குறையிறதுனால 200 out of 200 அப்படிங்கிற கட் ஆஃப் போன வருஷம் நிறைய பேர் எடுத்திருந்தாங்க. இந்த வருஷம் அப்படி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் மொத்தமாக 200 ஆஃப் 200 வரவே வராதா அப்படின்னு கொஸ்டின் பண்ணீங்கன்னா இல்லை, சென்டம் சில குழந்தைகள் எடுத்திருக்கிறாங்க. ஆவரேஜ் மார்க் அப்படிங்கிறது பார்க்கும்பொழுது ஆல்மோஸ்ட் 75% ஆஃப் மார்க்குங்கிறது ஆவரேஜ் மார்க்காக இருந்திருக்கு. அண்ட் பிலோ கேட்டகரி அப்படிங்கிற பாயிண்ட், ரெண்டாவது கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் மார்க் அப்படிங்கிறது வந்து ஒரு 62 மார்க்ஸ் அப்படிங்கிறது ஆவரேஜ் மார்க்காக வந்திருக்கு. அதுக்கு கம்மியான மார்க் இருக்கா சார்னா இருந்திருக்கு. இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த Engineering Cutoff வந்து போன வருஷத்துக்கு இந்த வருஷம் கம்பேர் பண்ணையில, இன்னும் சொல்லப்போனால் கடந்த 3 வருஷத்துக்கும் கட் ஆஃப் அப்படிங்கிறத தமிழ்நாடு TNEA வெப்சைட்ல கிளியராக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கல்லூரிக்கும் போன வருஷத்துக்கு இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிரான்ச்சுக்கு என்ன கிடைச்சது, இசிக்கு என்ன கிடைச்சது, ட்ரிபிள்இக்கு என்ன கிடைச்சதுன்னு எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் கிட்டத்தட்ட அண்ணா யூனிவர்சிட்டி கீழே இருக்கக்கூடிய 100க்கும் மேற்பட்ட அந்த கோர்சஸுக்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை நீங்கள் போய் வெரிஃபை பண்ணிக்கலாம். கட் ஆஃப் குறையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக இந்த வருஷம் கட் ஆஃப் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். எவ்வளோ சார் குறையும் அப்படின்னா வெரி மினிமம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஒரு 1.75லேருந்து ஒரு 2.25 அப்படிங்கிறது வந்து இந்த ஹையர் லெவலில் குறைவதற்கான வாய்ப்புகளும், அதை தொடர்ந்து சென்ட்ரலில் வரும்போது இன்னும் கட் ஆஃப் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாயிட்டே வர்றதுக்கான வாய்ப்புகளும், கீழே போகும்போது கட் ஆஃப் வந்து குறைவதற்கான வாய்ப்புகளும் அப்படிங்கிற மாதிரி குறையுது. இது எந்த அளவுக்கு குறைய போகுது அப்படிங்கிறது துல்லியமாக இத்தனை நம்பர்ஸ். இப்போ 6 மார்க் குறையுமா சார், 8 மார்க் குறையுமா சார், 13 மார்க் குறையுமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மினிமம் 1.75லேருந்து மேக்சிமம் 15 மார்க் வரையும் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம போட்ட ஒரு குட்டி அனாலிட்டிக்ஸ்ல இன்னைக்கு தெரிஞ்சது. Anyway detailed analysis with Excel ஷீட்டோட நமக்கு இந்த ரிசல்ட் வரும்பொழுது நம்ம டீடைல்டாக சொல்லலாம். பட் இப்போ உங்களுக்கு அந்த டென்ஷனுக்கான ஒரு ரிலாக்ஸேஷன் தான். இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, எனக்கு சீட் கிடைக்காதோ அப்படின்னு நிறைய பேர் வந்து கவலைப்படுறீங்க. ஒரு 170 மார்க்ஸ் 160 மார்க்ஸ் இங்கே இருந்தாலே கண்டிப்பாக ஒரு நல்ல கல்லூரிகளில் நம்ம வந்து போக முடியும். நல்ல கல்லூரிகள் அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் பேசிட்டு இருக்கிற மாதிரி டாப்ல இருக்க ஒரு 10-20 கல்லூரி மட்டும் நல்ல கல்லூரிகள் அப்படின்னு நீங்கள் நினைச்சிட்டு இருக்கீங்க. அப்படி கிடையாது. தமிழகத்தில் எப்படி பார்த்தாலும் டயர் 1, டயர் 2, டயர் 3 பிரிச்சா 150க்கும் மேற்பட்ட கல்லூரிகள். இன்னும் கொஞ்சம் பொறுக்கி நம்ம எடுத்தோம்னா கூட ஒரு 200 கல்லூரிகள் உண்மையிலே நல்ல சிறந்த கல்லூரிகளாக இருக்குது. நம்ம நிறைய கல்லூரிகளில் நேரில் போய் பார்த்துருக்குறோம், அதை வீலாகவும் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். இதில் கவர்மெண்ட் கல்லூரிகளும் இருக்குது, கவர்மெண்ட் எய்டட் கல்லூரிகளும் இருக்குது, ப்ரைவேட் கல்லூரிகளும் இருக்குது. ஆனால் இந்த வீடியோ பார்க்குற சில பேருக்கு வந்து ஏன் நம்ம பேசுறது பிடிக்கல அப்படின்னு தெரியல. நிறைய கமெண்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க, சந்தோஷமாக கொடுக்கட்டும். ப்ரொமோஷன் அப்படிங்கிறாங்க, பணம் வாங்கிட்டு பண்ணுறாண்டா அப்படிங்கிறாங்க. ஓகே, பணம் வாங்கிட்டு பண்ணுற மாதிரி இருந்திருந்தால் நான் பெரிய பணக்கார ஆகிருப்பேன். ஒருவேளை நீங்கள் சொல்கிறது நடந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், பார்க்கலாம். இன்னும் இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம வந்து இந்த 8 வருஷமாக வந்து எந்த பயாசிங்கும் இல்லாமல் யார்கிட்டையும் எந்த பேரண்ட்டையும் அனாவசியமாக 100 ரூபா கை நீட்டி காசு வாங்காமல் அவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்ஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். டெக்னிக்கலி எதெல்லாம் சூப்பரான சப்ஜெக்ட்டு, நெக்ஸ்ட் 4 இயர்ஸ் எதெல்லாம் வரப்போகுது, எதெல்லாம் வந்து ஃப்யூச்சரில் இருக்கக்கூடிய நல்ல கோர்சஸ்ஸு, எதெல்லாம் நல்ல கல்லூரிகள், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து கரெக்டாக தேர்ந்தெடுத்திருக்கிறோம். இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நான் உங்களுக்கு லிஸ்ட்லையும் கொடுத்துருக்கிறேன். ஸோ தயவு செய்து இந்த லிஸ்ட்டை நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து பேசுவோம், இணைந்திருங்கள். உங்களுடன் சுரேஷ், இணையத்திலும் உங்கள் இதயத்திலும். Bye bye.